சார், படம் ஷூட் எப்படி சார் போயிட்டு இருக்கு? கூலி படம் குமரி அனந்தன் உயிரிழந்திருக்காரு, அவருக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க.
நல்லா போயிட்டு நல்லா நல்லா போயிட்டு. ஆமாம், ஒரு தூய்மையான அரசியல்வாதி, நல்ல மனிதர், அவர் மறைஞ்சிருக்காரு. அவங்க குடும்பத்தாருக்கு என்னுடைய அனுதாபங்கள்.
சரிங்க சார். படப்பிடிப்பு எந்த அளவுக்கு போயிருக்கு சார்? எப்போ எதிர்பார்க்கலாம்?
எந்த படம்?
நம்ம இப்போ அப்டேட்ல போயிட்டு இருக்க படம் சார், கூலி படம்.
ஆகஸ்ட் 14 அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களே.
அடுத்த படம் என்ன படம் சார்?
ஜெயிலர் 2 இரண்டாவது பாகத்துக்கு வந்து படப்பிடிப்புக்கு போறீங்க.
ஆமாம்.
எந்த விதத்துல எப்போ முடியும், எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆரம்பிச்சிருக்கோம், முடிக்கிறது எப்போ தெரியாது.
சார், குட் பேட் அக்லி வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்களுங்க, வாழ்த்துக்கள். God bless. Thank you, thank you.
Sir, படம் ஷூட் எப்படி சார் போயிட்டு இருக்கு? கூலி படம் குமரி அனந்தன் உயிரிழந்திருக்காரு, அவருக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க.
நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா நல்லா போயிட்டு. ஆமாம், ஒரு தூய்மையான அரசியல்வாதி, நல்ல மனிதர், அவர் மறைஞ்சிருக்காரு. அவங்க குடும்பத்தாருக்கு என்னுடைய அனுதாபங்கள்.
சரிங்க சார். படப்பிடிப்பு எந்த அளவுக்கு போயிருக்கு சார்? எப்போ எதிர்பார்க்கலாம்?
எந்த படம்?
நம்ம இப்போ அப்டேட்ல போயிட்டு இருக்க படம் சார், கூலி படம்.
ஆகஸ்ட் 14 அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களே.
அடுத்த படம் என்ன படம் சார்?
ஜெயிலர் 2 இரண்டாவது பாகத்துக்கு வந்து படப்பிடிப்புக்கு போறீங்க.
ஆமாம்.
எந்த விதத்துல எப்போ முடியும், எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆரம்பிச்சிருக்கோம், முடிக்கிறது எப்போ தெரியாது.
சார், குட் பேட் அக்லி வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்களுங்க, வாழ்த்துக்கள். God bless. Thank you, thank you.